தென்னிந்திய சினிமாவின் அடையாளமான ஏ வி எம் நிறுவனத்தின் ஸ்தாபகர் மெய்யப்ப செட்டியாரின் மகனான ஏ வி எம் சரவணன் மரணமான செய்தி திரையுலகை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. வெள்ளை சட்டை, வெள்ளை வேஷ்டி, கைகட்டி பவ்யமாக நிற்கும் மனிதர் என்ற அடையாளம் அவருக்கு இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏ வி எம் மெய்யப்ப செட்டியாரால் ஆரம்பிக்கப்பட்ட ஏ வி எம் ஸ்டூடியோ இந்திய சினிமா வரலாற்றில் ஒரு மைல்கல் ஆகும். உலக உருண்டைக்கு முன்னால் இருக்கும் ஏ வி எம் என்ற எழுத்து சினிமாவின் வளர்ச்சியில் அதிக பங்களிப்பை வழங்கியது. பெருமளவான வெற்றி படங்களை கொடுத்த ஏ வி எம் நிறுவனம் தான் சிவாஜியையும் கமலையும் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மெய்யப்ப செட்டியார் காலமான பின்னர் அவரது புதல்வர்களான குமரன், பாலசுப்பிரமணியம், சரவணன் ஆகியோர் ஏ வி எம் நிறுவனத்தை நிர்வகித்தனர். கதை கேட்பது, நடிகர், நடிகை, இயக்குனர் போன்றவர்களை தேர்வு செய்வது என சரவணனின் பங்கு அளப்பெரியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டுக்கு பின்னர் சரவணனின் மேற்பார்வையில் ஏ வி எம் நிறுவனம் இயங்கியது. வணிக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பல வெற்றி படங்களை சரவணன் கொடுத்தார். சமூக பிரச்சனையை காட்டிய நானும் ஒரு பெண், தேசிய விருது பெற்ற சம்சாரம் அது மின்சாரம், காதல் காவியமான மின்சார கனவு, ரஜினிகாந்தின் பிரம்மாண்ட வெற்றிகளில் ஒன்றான சிவாஜி, வேட்டைக்காரன், அயன், முரட்டுக்காளை, முந்தானை முடிச்சு போன்ற வெற்றி படங்களையும் அவர் தயாரித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் தயாரிப்பு செலவுகள் உயர்ந்த போது இந்த ஒழுக்கத்தை பேணுவதற்காக ஏ வி எம் தற்காலிகமாக ஐந்து ஆண்டுகள் திரைப்படங்களிலிருந்து விலகியிருந்தது குறிப்பிடத்தக்கது. புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தி இந்திய சினிமாவின் முன்னோடியாக திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மாமியார் மெச்சிய மருமகள் திரைப்படத்தின் மூலம் அவர் தனது திரைப்பயணத்தை தொடர்ந்தார். தமிழ், தெலுங்கு, இந்தி என பல்வேறு மொழிகளிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களை தயாரித்தார். சுமார் ஐம்பது வருடங்களுக்கும் மேலாக இயங்கும் விரல் விட்டு எண்ணக்கூடிய சினிமா ஸ்டூடியோக்களில் ஏ வி எம் நிறுவனமும் ஒன்று. இவர் தயாரித்த படங்கள் பல மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டு வெற்றி பெற்றன. நல்ல கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்தும் தொழில்நுட்ப வளர்ச்சிகளை திரையுலகிற்கு அறிமுகப்படுத்தியும் இவர் பணியாற்றினார். திரைப்பட தயாரிப்பாளர் என்பதை தாண்டி இந்திய திரைப்பட கூட்டமைப்பின் தலைவர், அகில உலக திரைப்பட தயாரிப்பாளர் சங்க துணைத் தலைவர், சென்னை மாநகர ஷெரீப் போன்ற முக்கிய பொறுப்புகளை ஏ வி எம் சரவணன் வகித்துள்ளார். அது மட்டுமன்றி இவரது கலை சேவைக்காக தமிழக அரசின் கலைமாமணி விருது மற்றும் புதுச்சேரி அரசின் பண்பின் சிகரம் விருது போன்ற பல கௌரவங்களை பெற்றுள்ளார். ஏ வி எம் சரவணன் திரையுலக பிரபலங்கள் மத்தியில் மிகுந்த மரியாதைக்குரியவர். யாராக இருந்தாலும் எழுந்து நின்று வரவேற்கும் பண்பு, சாந்தமான முகம், அன்பு கலந்த கனிவான பேச்சு, வெள்ளை உடை, நெற்றியில் குங்குமம் என எளிமையின் அடையாளமாக திகழ்ந்தவர். திரையுலக தொழிலாளர்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர். ஏ வி எம் ஸ்டூடியோவின் பாரம்பரியம் மிக்க முயற்சி திருவினையாக்கும் என்ற தாரக மந்திரத்தை இன்றும் உயிர்ப்புடன் வைத்திருப்பதில் இவருக்கு பெரும் பங்குண்டு. இவர் தமிழ் சினிமாவுக்கு அளித்த பங்களிப்புகள் காலத்தால் அழியாதவை.